எல்லோருக்கும் வணக்கம். விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். என்ன சொல்கிறார்? India has always existed. India எப்பொழுதும் இருந்திருக்கிறது. அண்ட் will always exist, எப்பொழுதும் இருக்கும். It is eternal and indestructible. அது அழிவில்லாதது, யாரையும் அதை அழிக்க முடியாது. இந்தியாவை யாரும் அழிக்க முடியாதது. ஏனென்றால் இந்திய நாகரிகம், இந்திய இந்திய கலாச்சாரம் என்பது இந்திய மக்களின் ரத்தத்தில் ஊடுருவி பதிந்தது. அதை யாரையும் மாற்ற முடியாது. எண்ணூறு ஆண்டுகள் இஸ்லாமியர் ஆண்டார்கள், இருநூறு முந்நூறு ஆண்டுகள் கிறிஸ்தவர் ஆண்டார்கள், வெளி வெளிநாட்டவர் ஆண்டார்கள், பிரிட்டிஷார் ஆண்டார்கள். யார் ஆண்டாலுமே இந்தியாவின் கலாச்சாரத்தில் மிக அதிக மாற்றங்கள் எதுவும் செய்ய முடியவில்லை. வலுக்கட்டாயமாக பலர்களை இஸ்லாமிய மதத்திற்கு மாற்றினார்கள். அப்படி மாற்றியும் இன்னும் இந்தியா ஒரு இந்து நாடாகத்தான் இருந்து வருகிறது. கிட்டத்தட்ட எண்பது சதவீத மக்கள் இந்துக்களே. அவர்களால் இருபது சதவீத மக்களை மட்டும்தான் மாற்ற முடிந்தது. ஆனால் அவர்களும் காலப்போக்கில் மீண்டும் இந்துக்களாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இஸ்லாமிய மதம் மதம் இந்தி போல் யாரையும் கட்டாயப்படுத்தி மத மாற்றம் செய்ய முடியாது. ஏனென்றால் அவர்கள் ஆட்சியில் இல்லை. இந்தியாவில் இஸ்லாமியர்கள் ஆட்சியில் இல்லை. எனவே அவர்களால் மீதமுள்ள இந்துக்களை இஸ்லாமியர்களாக மாற்றுவதற்கு வாய்ப்பு மிகவும் குறையுது. காலப்போக்கில் மதம் மாறிய இஸ்லாமியர்கள் மீண்டும் இந்து மதத்துக்கே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்திய முஸ்லீம்கள் அனைவரும் இந்திய முறைப்படியே, இந்துக்கள் முறைப்படியே வாழ்ந்து வருகிறார்கள் சொல்லலாம். அவர்கள் கோயிலுக்கு போகாமல் வேண்டுமானால் மசூதிக்கு போயிட்டு வரலாம். ஆனால் அவர்கள் வாழ்வது இந்திய கலாச்சாரத்தின் அடிப்படையில் தான் வாழ்ந்து வருகிறார்கள். எனவே இந்தியாவை எப்பொழுதும் அழிக்க முடியாது என்கிறார் விவேகானந்தர் அவர்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.